அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசு ஒரு திருப்பயணி என்னும் துணை தலைப்பில் சில செய்திகளை பகிர்ந்து வந்தேன். இன்று நிறைவாக உயிர்த்த இயேசுவின் திருப்பயணம் என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இயேசு ஒரு திருப்பயணியாக வரலாற்று நாட்களில் மட்டும் வாழவில்லை, அவருடைய உயிர்ப்புக்கு பிறகும் அவர் ஒரு பயணியாக இருந்தார் என்னும் வியப்பான செய்தியை லூக்கா நற்செய்தியில் நாம் வாசிக்கின்றோம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 24:15 நாம் வாசிக்கின்றோம். எம்மாவு நோக்கி செல்கிற சீடர்கள், அவங்களும் ஒரு பயணம் தான் போகிறாங்க. ஆனால் அவருடைய பயணம் ஒரு அவநம்பிக்கையின், விரக்தியின் பயணமாக இருந்தது. அவர்கள் எருசலேமிலிருந்து எம்மாவு நோக்கி செல்கிறார்கள். இயேசு கொல்லப்பட்டு விட்டார், எனவே இனிமேல் எங்களுக்கு எதிர்காலம் இல்லை என்கிற ஒரு அவநம்பிக்கையோடு அவர்கள் பயணம் செய்கிறார்கள். உயிர்த்த இயேசு அவர்களோடு அந்த திருப்பயணத்தில் இணைகின்றார். லூக்கா 24:15. இப்படி அவர்கள் உரையாடி கொண்டும் வினவி கொண்டும் சென்றபோது இயேசு நெருங்கி வந்து அவர்களோடு நடந்து சென்றார். அருமையான ஒரு செய்தி. உயிர்த்த இயேசு அந்த பயணத்தில் அவர்களோடு இணைகின்றார், அவரும் பயணிக்கின்றார். உயிர்த்த இயேசு நம்மோடு பயணிக்கின்ற பொழுது நாம் வலிமை பெறுகிறோம், நம் வாழ்வு மாறுகிறது. இந்த எம்மாவு நோக்கி சென்ற சீடர்கள் உயிர்த்த இயேசுவை கண்டார்கள். அவருடைய கண்கள் திறக்கப்பட்டன, இறை வார்த்தையை கேட்டார்கள். அப்பத்தை பிடுகையில் அவர்கள் இயேசுவை கண்டு கொண்டார்கள். அவருடைய வாழ்வு திசை திரும்புகிறது. அவர்கள் மீண்டும் எருசலேம் நோக்கி பயணிக்கிறார்கள். மகிழ்ச்சி நிறைந்த எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக அவர்கள் மாறிவிட்டார்கள். ஆம் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை என்னும் பயணத்திலும் உயிர்த்த இயேசு நம்மோடு பயணம் செய்கிறார். இதை நாம் மறந்துவிடக்கூடாது. உயிர்த்த இயேசு நம்மோடு இருக்கிறார், நம்மோடு பயணம் செய்கிறார். எனவே நம்முடைய பயணம் இனிமையான பயணம், வெற்றிகரமான பயணம், மகிழ்ச்சியான பயணம், இலக்கு நோக்கிய பயணம், கடவுளை நோக்கிய பயணம். காரணம், இயேசு நம்மோடு பயணம் செய்கிறார். அதை நாம் மறந்துவிட வேண்டாம் என்பது அருமையான ஒரு செய்தி. இயேசுவுடைய ஆளுமைக்கு பெருமை சேர்க்கிற ஒரு செய்தி. இயேசு இன்றும் நம்மோடு பயணிக்கிறார். நான் உங்களோடு நடக்கிறேன், நான் உங்களோடு பயணம் செய்கிறேன் என்று அவர் நம்மோடு நம்முடைய பயணத்திற்கு வழித்துணையாக, துணையாளராக, துணை பயணியாக, வழி பயணியாக இயேசு இருக்கிறார். இதை நாம் உள்ளத்தின் ஆழத்தில் இருத்திவிட்டால் நம்முடைய கவலைகள், நம்முடைய அச்சங்கள், ஐயங்கள் அனைத்தும் அகன்றுவிடும். நம்முடைய பயணம் இனிமையான நம்பிக்கை நிறைந்த எதிர்நோக்கின் திருப்பயணமாக மாறிவிடும். உங்களுக்கு அமைதி உரித்தாக.